ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபது, பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி நான்கு. பதம் த்விதீயம் கிரமதஸ்திரிவிஷ்டபம் ந வை திருதீயாய ததீயம் அனு அபி உருக்ரமஸ்யாங்க்ரிர் உபரி உபரி யதோ மகர்ஜனாப்யாம் தபசக பரம் கத. வேர்ட் பை வேர்ட் மீனிங். பதம் அடி, த்விதீயம் இரண்டாவது, கிரமத் முன்னேறும், த்ரிவிஷ்டபம் ஸ்வர்கலோகங்கள் அனைத்தையும், ந இல்லை, வை உண்மையில், திருதீயாய மூன்றாவது அடிக்கு, ததீயம் பகவானின், அணு அப்பி அணு அளவு நிலம் கூட மீதம், உருக்கிரமஸ்ய அசாதாரணமான செயல்களை செய்பவரான முழுமுதற் கடவுளின், அங்கிரி மேற்புறத்தையும் கீழ்ப்புறத்தையும் ஆக்கிரமிக்கும் அடிகள், உபரி உபரி உயர உயர, அதோ இப்போது, மக ஜனாப்யா மகர்லோகத்தையும் ஜனலோகத்தையும் விட, தபசக அந்த தபலோகம், பரம் அதற்கும் அப்பால், கத சென்றது. டிரான்ஸ்லேஷன். பகவான் தமது இரண்டாவது அடியை வைத்து ஸ்வர்கலோகங்களையும் அளந்துவிட்டார். பகவானுடைய பாதம் உயர உயர விரிவடைந்து மகர்லோகம், ஜனலோகம், தபலோகம் மற்றும் சத்தியலோகம் ஆகிய உலகங்களுக்கு அப்பாலும் சென்று விட்டதால் அவருடைய மூன்றாவது அடிக்கு அணுவளவு நிலம் கூட மீதமிருக்கவில்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மகர்லோகம், ஜனலோகம், தபோலோகம் மற்றும் சத்தியலோகம் ஆகிய லோகங்கள் உட்பட அனைத்து லோகங்களின் உயரத்தையும் பகவானுடைய திருப்பாதம் மிஞ்சிவிட்டதால் அவரது நகங்கள் பிரபஞ்ச ஓட்டையும் துளைத்துவிட்டன. பிரபஞ்சம் ஐந்து பொருட்களால் பஞ்சபூதங்களால் மூடப்பட்டுள்ளது. நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம். சாஸ்திரங்களில் குறிப்பிட்டுள்ளதைப் போல இந்த பஞ்சபூதங்கள் அடுக்கடுக்காக உள்ளது. ஒவ்வொரு அடுக்கும் அதற்கு முந்தையதை விட பத்து மடங்கு தடிப்பானதாகும். பத்து மடங்கு பத்து மடங்கு ஆகும். பகவானுடைய நகங்கள் இவ்வெல்லா அடுக்குகளையும் துளைத்து ஒரு துவாரத்தை செய்து கொண்டு ஆன்மீக உலகில் புகுந்தது. இந்த துவாரத்திலிருந்து கங்கை நீர் சிறிது சிறிதாக ஜட உலகில் புரி புகுந்தது. எனவேதான் பத நக நீர ஜனித்த ஜனபாவன என்று தசாவதார தசாவதார ஸ்தோத்திரம் கூறுகிறது. பகவான் பிரபஞ்ச ஓட்டை உடைத்து அதில் ஒரு துவாரத்தை ஏற்படுத்தியதால் கங்கை நீர் இழிவடைந்த ஆத்மாக்களை விடுவிப்பதற்காக இந்த ஜட உலகத்திற்கு வந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபது பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. மேலும் ஸ்ரீமத் பாகவதம் எட்டாம் ஸ்கந்தத்தின் பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பை கொண்ட இருபத்தி சாரி இருபதாம் அத்தியாயத்திற்கான ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் பொருளுரைகள் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.